Hello friends, welcome back to my channel Enulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்கெட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆனில் நான் வாங்கின சில பொருட்களோட ரேட்லாம் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய பேர் வந்து பிக் பாஸ்கெட்டில் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் ப்ரஷ் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து லிக்விட்ஸ் வந்து ஊற்றிட்டு அப்படியே வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாவே வந்து அந்த லிக்விட்ஸ் வந்து கீழே இருக்க ஹோல்ஸ் வழியாக நம்மளுக்கு அந்த ப்ரஷ் கிட்ட வந்துடும். ஸோ நம்மளுக்கு சிங்க்கெலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து இது வசதியாக இருக்கும். இந்த க்ளீனிங் ப்ரஷ் ஒன்று வந்து நான் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. நான் வந்து ஆஃபரில் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினேன். இந்த ப்ராடக்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ வந்து அடுத்து வர வீடியோஸ்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வந்து ரெண்டு இது வாங்கியிருக்கேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நீலம் பிராண்ட். ஆல்ரெடி இதே சேம் பிராண்ட் நான் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ அதனால இந்த வாட்டி ரெண்டு ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா four thousand six hundred M L. Weight வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து சிக்ஸ் எயிட்டி கிராம்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்டாக குவாலிட்டியாகவே இருந்தது. இதோட எம்ஆர்பி வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இது சரவணா ஸ்டோர் போயிருந்தப்ப அங்கே செக் பண்ணி பார்த்த ரேட்டு ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரேட்டுக்கு ரொம்பவே ஒர்த்து, குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாராவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்டில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கெப்பாசிட்டியும் வந்து வேரி ஆகிற மாதிரி ஒன் லிட்டர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகியும் நிறைய கண்டெய்னர்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் கூல் அப்படின்ற ஒரு பிராண்டோட குல்ஃபி மேக்கர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கேண்டி கோன்ஸ் வந்து செட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து இதை தனித்தனியாலாம் பிரித்து எடுக்க முடியாது, செட்டாக அப்படியே தான் இருக்கும். இதோட கெப்பாசிட்டி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல். நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. அவங்க ரேண்டமாக தான் நம்மளுக்கு சென்ட் பண்ணுறாங்க. இதோட எம்ஆர்பி வந்து நூற்றி பதிமூணு ரூபா. பட் ஆனால் இப்போ வந்து ஆஃபரில் ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாக் வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி வந்து வாங்கிட்டு உங்களுக்கு ஷாப்பிங் ஹால் வீடியோவில் போட்டிருந்தப்ப நிறைய பேர் அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னீங்க. இப்போ செக் பண்ணி பாருங்கள், ஸ்டாக்கில் வந்துட்டு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்கு கடலெண்ணெய் தென் நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து அரை லிட்டர் can வந்து வாங்கியிருக்கேன். கடலெண்ணெயோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா. ஆஃபரில் வந்து நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், நல்லெண்ணெயுமே வந்து அரை லிட்டர் can. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி, அது எல்லாமே வந்து நான் பிக் பாஸ்கெட்டில் தான் வாங்குறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்து கிலோலாம் தூக்கிட்டு வரதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால ஆர்டர் பண்ணிட்டோன்னா வீட்டிலேயே கொண்டு வந்து நம்மளுக்கு டெலிவரி பண்ணிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஸ்டீம் அரிசி பத்து கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டி வைஸ் வந்து டிஃபர் ஆகுற மாதிரிலாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
பட் ஆனால் ஆஃபரில் வந்து நானூற்றி இருபது ரூபாய்க்கு தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ ஒரு கேஜி வந்து நம்மளுக்கு ஒன் கேஜி வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா தான். நல்லா வந்து நைஸாக நல்ல குவாலிட்டியாக இருக்குது அரிசி எல்லாமே. நான் நிறைய வாட்டி வந்து அங்கே வாங்கியிருக்கேன் பிக் பாஸ்கெட்டில். அதுக்கு அடுத்ததான் இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோ வந்து எம்ஆர்பி வந்து இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கு. பட் ஆனால் ஆஃபரில் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. அப்போ வந்து ஒன் கேஜி வந்து முப்பத்தி ஒம்பது ரூபா தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாக் முடிகிற மாதிரி இருந்தது. அதனால் செட்டாக ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தேவையான க்ளீனிங் லிக்விட்ஸ் எல்லாமே வந்து வாங்கியிருக்கேன். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேனோ அதோட ரேட்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க. எம்ஆர்பிக்கும் நான் வாங்கின ரேட்டுக்கும் டிஃபர் எவ்வளோ ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மசில் கிச்சன் கிளீனர் வந்து வாங்கியிருக்கேன். இதோட கெப்பாசிட்டி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் நூற்றி இருபது ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைசாலில் வந்து சர்ஃபேஸ் கிளீனர், ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணுறது இது வந்து வாங்கியிருக்கேன். இதோட கெப்பாசிட்டியும் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கு. பட் ஆனால் ஆஃபரில் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் வந்து வாங்கினேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் வினிகர் வந்து வாங்கியிருக்கேன். சிந்தட்டிக் வினிகர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ எழுநூறு எம்எல் வந்து நான் வாங்கியிருக்குது. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா. அதே சேம் எம்ஆர்பி ரேட்டுக்கே தான் அதில் வந்து அவைலபிளாக இருந்தது. ஆஃபர் எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்பிக்கில் வந்து டாய்லெட் க்ளீனரும் பாத்ரூம் க்ளீனரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து காம்போ பேக்காக இருந்தது. ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. நான் தனித்தனியாக உங்களுக்கு ரேட்டு வந்து சொல்கிறேன் பாருங்கள். டாய்லெட் கிளீனரோட எம்ஆர்பி வந்து நூற்றி அறுபது ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. பாத்ரூம் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து எண்பத்தி நாலு ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் எழுபத்தி மூணு ரூபா தான். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு தனித்தனியாக வாங்கினாலும் இதே மாதிரி ஆஃபரில் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் வருது. காம்போ பேக்காக இருக்கிறப்ப இன்னுமே வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோலின் கிளீனர் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கெப்பாசிட்டி. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் வந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விம் லிக்விட் வந்து பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக வந்து வாங்கியிருக்கேன். அதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் தான். அதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் வந்து எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இருபது ரூபா கிட்ட நம்மளுக்கு டிஸ்கவுண்ட். இதெல்லாம் தான் க்ளீனிங் லிக்விட்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக டிஷ்யூ வந்து வாங்கியிருக்கேன். இந்த டிஷ்யூவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thirty two cross thirty two centimetre. இது வந்து ஆரிகாமி அப்படின்ற ஒரு பிராண்டோடது. ஃபிஃப்டி பீஸ் இருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா M R P forty two rupees. But ஆனால் ஆஃபரில் வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்டோட அவங்க ஓன் பிராண்டில் வந்து கார்பேஜ் பேக் வந்து வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா முப்பது பீஸ் வந்து இருக்குது, மீடியம் சைஸு.
இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். பட் ஆனால் ரெண்டு பீஸாக சேர்த்து வாங்குறப்ப நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். ஸோ ஈச் பீஸ் வந்து ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து காம்போவாக தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ ரெண்டு சேர்த்து நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரைன் கிளீனர். இது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம ட்ரெ சிங்க் ட்ரெயின்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கக்கூடிய ஒரு பவுட்ரு. இது வந்து இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து எம்ஆர்பி. ஆஃபரில் வந்து டுவெண்ட்டி டூ ருபீஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பேக்கிங் சோடா வந்து க்ளீனிங்காக வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம் உள்ள ஒரு பேக்கெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்டோட ஓன் பிராண்ட் தான். இதோட எம்ஆர்பி வந்து டுவெண்ட்டி ருபீஸ், ஆஃபரில் வந்து தேர்ட்டின் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Good Knight express system liquid வந்து வாங்கியிருக்கேன். இதோட எம்ஆர்பி வந்து செவன்ட்டி டூ ருபீஸ். இதில் வந்து ஆஃபர் எதுவும் இல்லை, சேம் ரேட்டுக்கே தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ப இப்போ நீங்கள் பார்த்த இந்த க்ளீனிங் ப்ராடக்ட்ஸில் எதோட ரிவ்யூவாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக அடுத்து வர வீடியோஸில் வந்து அதோட ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில ட்ரை ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறமா காம்ப்ளான் வந்து வாங்கியிருக்கேன். ட்ரை ஃப்ரூட்ஸோட ரேட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காம்ப்ளான் வந்து பார்த்துடலாம். காம்ப்ளான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்ஸ் உள்ளது வந்து வாங்கியிருக்கேன். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. பட் ஆனால் ஆஃபரில் வந்து இரநூத்தி தொண்ணூறுவாய்க்கு வந்து அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பாதாம் வந்து வாங்கியிருக்கேன். பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஆஃபரில் இருந்தது முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவா. ஸோ ரொம்பவே காஸ்ட்லி தான் வெளியிலலாம் கடையில் வாங்கினா. பட் ஆனால் ஆஃபரில் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முந்திரி, இது வந்து இரநூறு கிராம் பவுச்சு. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா. பட் ஆனால் ஆஃபரில் வந்து நான் வந்து நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ அதுவுமே வந்து ஒரு நூறு கிராம் வந்து தொண்ணூறுரூவா அந்த மாதிரி தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரை கிரேப்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் பவுச்சு. இதோட எம்ஆர்பி வந்து நூறுரூவா. பட் ஆனால் ஆஃபரில் எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே பிக் பாஸ்கெட் அவங்களோட ஓன் பிராண்டில் வந்து நான் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் வீடியோவில் வந்து ஒரு வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நீங்கள் எங்கே வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பிக் பாஸ்கெட்டில் தாங்க வாங்கிட்டு இருக்கேன். ரேட் ரொம்ப கம்மியாக சென்னையில் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் தான் கிடைக்கும். பட் ஆனால் வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்லலாம் வாங்குறதுக்கு கம்பேர் பண்ணுறப்ப பிக் பாஸ்கெட்டில் வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அதே மாதிரி என்னோட big basket shopping haul video நான் போட்டாவே வந்து நிறைய பேர் கேட்குற சில கேள்விகளுக்கான பதில் தான் நான் இந்த வீடியோவில் வந்து அடுத்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த big basket online shopping haul வந்து எங்கள் ஏரியாவுக்கு வந்து அவைலபிளாக டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர்லேருந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா Chennai அண்ட் Coimbatore இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் டெலிவரி ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவுமே வந்து சில பின்கோட்ஸ்லாம் செட் ஆக மாட்டேங்குது, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அது என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஆனால் அவங்களோட டெலிவரி வந்து Chennai அண்ட் Coimbatore அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பிக் பாஸ்கெட்டில் நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி கவரில் கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து சுற்றி சூப்பராக வந்து நம்மளுக்கு குவாலிட்டியாக வந்து சென்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி டெலிவரி பீரியட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, எவ்வளோ நாளைக்குள்ளே வந்து நம்மளுக்கு டெலிவரி ஆகும்னு சொல்லிட்டு. இதில் வந்து எக்ஸ்பிரஸ் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது, ஸ்டாண்டர்ட் டெலிவரியும் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், சில கிராசரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிரஸ் டெலிவரியில் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த எக்ஸ்பிரஸ் டெலிவரியில் அவைலபிளாக இருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்றைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அன்றைக்கு நைட்டுக்குள்ளேயே ஒரு த்ரீ ஹவர்ஸ்லேருந்து அன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு ஆர்டர் பண்ணிடுவாங்க. நீங்கள் நைட் டைமில் ஆர்டர் பண்ணால் மட்டும் நெக்ஸ்ட் டே மார்னிங் இல்லைனா ஆஃப்டர்நூனுக்குள்ளே வந்து நமக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டாண்டர்ட் டெலிவரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கனைசேஷன் திங்ஸ், அதுக்கப்புறமா க்ளீனிங் ப்ராடக்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம டக்குன்னு அதிகமாக யூஸ் பண்ணாத சில ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு டக்குன்னு அர்ஜென்ட்டாக தேவைப்படாது. ஸோ அதனால அது வந்து ஒன் டே டிலே பண்ணி நம்மளுக்கு டெலிவரி பண்ணுவாங்க. என்றைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்த நாள் நைட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஆர்டர் பண்ணிடுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ் ஆகும் அந்த மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு டெலிவரி வந்து டிலேலாம் ஆகாது. மேக்ஸிமம் நீங்கள் என்றைக்கு ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுக்கு அடுத்த நாளைக்குள்ளேயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா டெலிவரி சார்ஜ் பற்றி கேட்டிருந்தீங்க. டெலிவரி சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஃப்ரீ டெலிவரி, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பிக் பாஸ்கெட்டில் வந்து ஸ்டார் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து புதுசாக நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி அந்த மெம்பர்ஷிப் வந்து அவைல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸும் நம்மளுக்கு வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு வாட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்பையும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸாக வந்து நம்மளுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். அதே மாதிரி நம்மளுக்கு அப்போ வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணாவே வந்து ஃப்ரீ டெலிவரி அவைலபிளாக இருக்கும். டெலிவரி ஸ்லாட்டும் வந்து நம்மளுக்கு எந்த ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் பண்ணாலும் டக்குன்னு வந்து அன்னைக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. நம்மளுக்கு தான் வந்து ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க அந்த ஸ்டார் மெம்பர்ஷிப்பில் வந்து அவைல் பண்ணிக்கிட்டவங்களுக்கு. அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்மளுக்கு திருப்பி அகைன் கிடச்சிட்டு தான் போகுது. ஸோ அதுவுமே நோ ப்ராப்ளம். இது மாதிரி நிறைய பிக் பாஸ்கெட்டில் வந்து ஆஃபர்ஸ்லாம் போயிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நான் வர வீடியோஸில் வந்து இந்த மாதிரி எப்போல்லாம் ஆஃபர்ஸ் வருதோ அதை வந்து நான் ஷாப்பிங் ஹால் வீடியோவாக போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ பிக் பாஸ்கெட் பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்து ஷாப்பிங் ஹால் வீடியோஸ், வீலாக்ஸ் அது மாதிரி நிறைய அடுத்தடுத்து டிப் டிப்ஸ் வீடியோலாம் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my videos friends. Bye.